ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் பேசவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன்னுடைய துணை உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் வரும்பொழுது நீயே ஏதாவது பேசிவிடாதே. வெண்ணெய் திரண்டு வரும் சமயத்தில் பானையை உடைப்பது போல உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளாதே. அவர் உன்னிடத்தில் வந்து செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கப் போகின்றார். அச்சமயத்தில் நீ அவருடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள். நீ காத்திருந்த விஷயமும் அதுதான் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உடனே ஏற்றுக்கொண்டால் என்னுடைய கௌரவம் என்ன ஆகிவிடும் என்று நீ நினைக்காதே. கணவன் மனைவி இருவரிடத்தில் இந்த பாகுபாடு, கௌரவம் அனைத்தும் வேண்டாம் தங்கமே. அவர் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். அப்பொழுது நீ முன்பு நடந்த கசப்பான சம்பவங்களை எல்லாம் எடுத்து கூறி மீண்டும் அவர் மனதை காயப்படுத்தாதே. அவர் அனைத்து காயத்தில் இருந்தும் வலிகளில் இருந்தும் இப்பொழுது மீண்டு வந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்றார். நீ அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அவரிடத்தில் பேச வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் உன்னால் பேச முடியவில்லை. அதற்கு காரணம் உன் மனதில் இருக்கும் சில விஷயங்கள். அந்த விஷயங்கள் என்னவென்று உனக்குள்ளேயே இருக்கட்டும். இப்பொழுது அவர் மனம் திருந்தி மனம் வருந்தி செய்த தவறு எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்ந்து இப்பொழுது வந்திருக்கின்றார். மீண்டும் உன்னுடன் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்ற ஆசையில் உன்னை தேடி வந்திருக்கின்றார். அவரை உதாசீனப்படுத்த வேண்டாம் தங்கமே. உனக்காக படைக்கப்பட்டவர் நிச்சயமாக உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். அவருக்கு வேறு எங்கு போக்கிடம் இல்லை. நீ மட்டுமே அவருடைய சரணாகதி என்று நினைத்திருக்கின்றார். உன்னை விட வேறு எந்த ஒரு சொந்தமும் எனக்கு உண்மையில்லை என்ற உண்மையை இப்பொழுது அவர் புரிந்து கொண்டார். அதனால்தான் உன்னை தேடி வருகின்றார். நீ வேண்டாம் என்று தூர சென்றாலும் அவர் உன்னை விடாமல் துரத்தி வந்து, நீ மட்டுமே என் வாழ்க்கையின் தீபம், என்னை விட்டு சென்று விடாதே என்று கூறப்போகின்றார். மீண்டும் அவரை காயப்படுத்தாதே தங்கமே. உன் வாழ்க்கை அவருடைய கையில் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அவர் இல்லாமல் உன்னாலும் இருக்க முடியாது என்பதையும் நான் அறிவேன். இருந்தும் நீ அவரிடத்தில் வெறுப்பை மட்டுமே காட்டி வருகின்றாய்.
வெறுத்தது அனைத்தும் போதும், வீணாக சண்டை போட்டது அனைத்தும் போதும். இப்பொழுது இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் உன் அப்பா என்னுடைய ஆசை. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க நீ அவருடன் ஒன்றாக இணைந்து வாழ்ந்து தான் ஆக வேண்டும். நான் அவர் செய்த தவறை மன்னிக்க மாட்டேன், மீண்டும் அவருடன் ஒன்றாக இணைந்து வாழ மாட்டேன் என்று கூறினால் உன் வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்வதற்கு சமமானது. எனவே அந்த தவறை செய்யாமல் நீ அவருடன் ஒன்றாக இணைந்து வாழு தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.